மீனா இது வரைக்கும் தங்கிட்ட எந்த ஒரு ஆசையும் எதுவுமே பட்டது கிடையாது. அவ தன்னுடைய குடும்பத்துக்காக ஆசைப்பட்டு எதையும் கேட்பாளே தவிர தனக்கான ஆசைப்பட்டு செஞ்சது கிடையாது. நம்ம கிட்ட இப்படி கொழு வைக்கணும்னு சொல்லி அவ ஆசைப்படும் போது அதை செய்ய நம்ம இருக்க முடியாதுன்னு நினைச்சு எங்க முத்து தன்னுடைய அப்பா கிட்ட விஷயத்த சொல்ல இதை அண்ணாமலையுமே நிறைவேற்றி தான் வைக்கிறாரு விஜயா மூலமா. விஜயாவுக்கு எப்படியோ ஐஸ் வச்சு இங்க அவங்கள சம்மதிக்கவும் வச்சிடறாங்க. இதை வந்துட்டு தனக்கு ஜாதகமா பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க எங்க ரோஹிணி. குழு வைக்கிற நேரத்துல கண்டிப்பா நம்ம அந்த பொம் அந்த நம்ம இங்க முத்துவோட போனை எடுத்தரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இங்க ரோஹிணி அந்த ஒரு எண்ணத்துல இருக்காங்க. இந்த விஷயம் வீட்டுல ஸ்ருதி ரவின்னு எல்லாருக்குமே தெரிய வரும் பொழுது ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாங்க, நானும் பார்த்திருக்கேன், எங்க வீட்ல எல்லாம் நாங்க தனியா இருக்கிறதுனால அதை ஒரு பெரிய விஷயமா கொண்டாட மாட்டோம். ஆனா இதுவே சொந்தக்காரவங்க வீடுன்னு போகும்போது அதை வந்துட்டு பெரிய விசேஷமா கொண்டாடுவாங்க. அப்பெல்லாம் எனக்கு இதுல ரொம்ப ஆர்வம் இல்லை. ஆனா இப்போ நீங்க வைக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே கொஞ்சம் ஆர்வமா தாங்க இருக்கு, நானும் உங்க கூட இருக்கேன் அப்படின்னு நீங்க ஸ்ருதி சொல்றாங்க தனியா பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல. சரி ஸ்ருதி நீங்களும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போக இங்க ரோஹிணி வராங்க. ரோஹிணி கிட்ட இங்க வந்து நம்ம மீனாவும் கேக்குறாங்க, ரோஹிணி இந்த குழுவுல நீங்களும் வச்சீங்கன்னா நானும் சந்தோஷப்படுவேன்னு எங்க மீனா சொல்லும்போது, அதுக்கு இல்ல மீனா, என்னால எப்படி செய்ய முடியும்னு சொல்லி கேக்குறாங்க. ஏங்க நீங்க செய்யக்கூடாதா என்ன, வீட்டுக்கு எதுவும் தூரமா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மீனா, நான் அதாவது எனக்கு வேலை நிறைய இருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க அன்னைக்கு வீட்டில் எல்லாருமே இருப்போம்ல, நீங்களும் இருந்தீங்கன்னா நானும் சந்தோஷப்படுவேன்னு எங்க மீனா சொல்ல, சரி மீனா கண்டிப்பா நான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சிட்டு இங்க வெளியில போற ரோஹிணி, நான் உன்னையையும் மித் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்புற வரையும் கண்டிப்பா ஓய போறதே கிடையாது. முத்துவோட போனை எடுக்கிறதுக்கான நாளும் நெருங்கிடுச்சு. கண்டிப்பா அன்னைக்கு நான் அந்த முத்துவோட போனை எடுத்து வீட்டுக்கு வந்திருக்கவங்க எல்லார் முன்னாடியுமே உன் குடும்ப லட்சணத்தையும் இந்த முத்து மீனாவையும் பத்தின லட்சணத்தையும் வீட்டுல எல்லார்கிட்டையும் போட்டு உடைக்க தான் போறேன். அன்னைக்கு எல்லார் முன்னாடி அசிங்கப்பட்டு நீங்க ரெண்டு பேரும் வெளியில போகத்தான் போறீங்கன்னு நினைச்சு இங்க ரோஹிணி அந்த ஒரு எண்ணத்துல அங்க இருந்து ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுட்டு வெளியில போக மீனா தன்னுடைய வேலைகளை எப்பொழுதும் போல பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எங்க மீனாவோ கொழு வைக்கிறதுக்கான பொம்மைகள் எல்லாமே வாங்கணும் அப்படின்னு சொல்லி எங்க முத்துவையும் கூட்டிட்டு வெளியில போயிடுறாங்க. முத்துவும் மீனாவும் ஒரு கடைக்கு போய் அங்க இங்க தேவையான பொம்மைகள் அனைத்தையுமே பார்த்து பார்த்து எவ்வளவு தேவையோ அவ்வளதையும் வாங்கிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இங்க தான் கூட பூ கட்டுற அக்கா அவங்களுக்கு எல்லாத்தையுமே சொல்றாங்க, நாங்க சொன்னோம் ஆனா நீ செஞ்சுட்ட மீனா, உண்மையிலேயே உன் புருஷனு உனக்கு நீ உண்மையிலேயே உன் புருஷன் உன்னை விட்டு கொடுக்காம நல்லா தான் பாத்துக்கிறாரு. நீ கேட்ட உடனே உனக்காக எல்லாமே செஞ்சு கொடுக்குறார் பாரு, இப்ப எல்லாம் போய் கூட்டிட்டு உனக்காக பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறார் பாருன்னு சொல்லும்போது, ஆமாக்கா எனக்காக இந்த ஒரு விஷயத்த வீட்டில் எல்லார்கிட்டையும் பேசி சம்மதமும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம கண்டிப்பா நீங்க எல்லாரும் வந்துடணும்னு சொல்லி இங்க முத்துவும் மீனாவும் அந்த அக்காக்கு எல்லார்கிட்டையுமே சொல்லிட்டு போறாங்க. சரி மீனா ஆனா அவங்களும் ஒத்துக்கிறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு பிறகு அந்த பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்ததை வீட்டுல எல்லார்கிட்டையும் காட்ட, என்ன விஜயா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுன்னு சொல்லும்போது நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி வேண்டா வெறுப்போட பேசிட்டு போற விஜயாவை இங்க மீனா பார்த்துட்டே இருக்காங்க.
அதுக்கு பிறகு எங்க அண்ணாமலை சொல்றாங்க, அவ பேசுறதெல்லாம் நீ கணக்குல எடுத்துக்காதம்மா, அவ அப்படித்தான், ஆனா கொழு வைக்கும் போது கண்டிப்பா பாரு முதல் ஆளா அவ தான் வந்து நிப்பா அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க மாமான்னு சொல்லி இந்த பொம்மைகள் எல்லாத்தையுமே எடுத்து அங்க சாமி அறையில கொண்டு வச்சிடறாங்க. அதுக்கு பிறகு எங்க வீட்டுக்கு ரவியும் ஸ்ருதியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரவங்க எங்க மீனா கிட்ட கேக்குறாங்க, கொழு வைக்கிறதுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? ஆமா, அதுக்கு பாட்டெல்லாம் பாடணுமே, நீங்க பாடுவீங்களான்னு சொல்லி கேட்க, நீங்க தான் நல்லா வாய்ஸ் கொடுப்பீங்களே ஸ்ருதி, நீங்க பாடுறீங்களான்னு சொல்லி கேட்க, என்ன மீனா இப்படி கேட்டுட்டீங்க, நான் எப்படி பாட முடியும், நான் ஒன்லி மிமிக்ரி தான் பண்ணுவேன், ஆனா எனக்கு இப்போ இந்த மாதிரியான பாட்டெல்லாம் வராதுன்னு சொல்லும்போது இங்க ரோஹிணிட்ட கேட்குறாங்க, ரோஹிணி நீங்க பாடுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்ன மீனா எனக்கு அதெல்லாம் பாட வராதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, இந்த பார்லர் அம்மாவுக்கு மேக்கப்பை தவிர வேற எதுவுமே வராது, சமையலும் வராது, பாடவும் வராதுன்னு எங்க முத்து கலாய்க்க இந்த நேரத்துல எப்படியாவது போனை எடுக்கணுன்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் கொழுவுக்கான எல்லா வேலைகளையுமே இங்க மீனா தான் பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுல அந்த பொம்மைகள் எல்லாத்தையும் நடு ஹாலில் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா அதை பார்த்து ரசிச்சுட்டே இருக்கப்போ அங்க பக்கத்துல முத்து வராங்க. உனக்கு நல்ல நேரம் இல்ல, இன்னும் உனக்கு கெட்ட காலம் தான் பிறக்க போகுதுன்னு இந்த பார்லர் அம்மா சொன்னுச்சுல, இந்த கொழு வைக்கிற நேரமாவது உனக்கு இனிமே நல்ல நேரமா அமையும் பாரு மீனா, அதுக்காக தான் சொல்றேன், சந்தோஷமா இருக்கணும் நீ எப்போதும் அப்படின்னு சொல்லும்போது இங்க மீனா மனசளவுல ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு எங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அவங்க அம்மா, தங்கச்சி, அப்புறம் கூட வேலை பார்க்குறவங்கன்னு இப்படி ஏகப்பட்ட பேர் அங்க ப சுத்தி இருக்கவங்க எல்லாருமே இந்த கொழுவை பார்க்கறதுக்காக இங்க மீனாவுடைய வீட்டுக்கு வராங்க. வர்றவங்களை எல்லாருமே பார்த்துட்டு, இதுக்கு தான் நான் இங்கே வீட்டில் கொழுவே வைக்கக்கூடாதுன்னு சொன்னேன், இனிமே இங்கே பாரு தினமும் ஆட்கள் வருவாங்க, பாட்டு பாடணும், எவ்வளோ வேலைகள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு எங்க அண்ணாமலை சொல்றாங்க, நீ தான் எல்லாமே பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிற மாதிரி பேசுற, நீ ஓரமா உட்காந்து வேடிக்கை தானே பார்க்க போற, அது கூட உனக்கு கஷ்டமா இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி எங்க அண்ணாமலையும் கேட்கும் பொழுது எங்க விஜயாவுக்கு பதிலே இல்லை, அப்படியே உட்காந்துருக்காங்க. அப்பாடா, ஒரு வழியா வீட்டுக்கு எல்லாரும் வர ஆரம்பிச்சுட்டாங்க, இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா மனோஜுக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. வந்திருக்கவங்க எல்லாருமே ஹாலில் உட்காந்துருக்க, என்னம்மா இதெல்லாம், நடு வீட்டுக்குள்ள எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பாட்டு பாடி இதெல்லாம் தேவையாமா, இதெல்லாம் வேற எங்கேயாவது போய் பண்ண வேண்டியதானே, வீட்டுல கொஞ்ச நேரம் கூட நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்க தன்னுடைய அம்மா கிட்ட சொல்ல இதை முத்துவும் கேக்குறாங்க. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நீ எப்போதும் ரூம்ல தானே இருப்ப, அதே போல இப்பயும் போய் ரூம்ல இருந்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க இங்க முத்துவும். அதுக்கு இல்லடா, இங்கே நான் ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்கேன், அப்படி இப்படி நான் அந்த பணம் எல்லாம் கொண்டு வந்து வீட்டில் வைக்குவேன், இல்லைன்னா ஏதாவது இருக்கும் வீட்டில் நகை அப்படி இப்படின்னு, இப்படி எல்லாரையும் வீட்டுக்கு வர வச்சுனா ஏதாவது காணும்னா என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு அப்பதான் விஷயமே புரியுது. ஆமாண்டா மனோஜ், நீ சொல்றதை பத்தி நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இவன் அப்படியே சொல்லிட்டாலும் இந்த வீட்டில் இருக்க திருடனே இவன் தான், இவன் ஒழுங்கா இருந்தா பத்தாது, இந்த வீட்டில் எது எது எங்கெங்க இருக்குன்னு இவனுக்கு மட்டும்தான் தெரியும், முதல்ல இவன்கிட்ட இருந்து தான் எல்லாத்தையும் ஒளிச்சு வைக்கணும், வர்றவங்களை பத்தி கவலைப்படணுன்ற அவசியமே நமக்கு தேவையில்லை அப்படின்னு எங்க முத்துவும் சொல்றாங்க. உன்னோட பொருள் ஏதாவது காணாம போனாதான்டா உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மனோஜும் போக எங்க விஜயும் சொல்றாங்க, இங்க பாரு முத்து, இங்கே அப்பா சொன்னாருன்றதுக்காக தான் நானும் ஒத்துக்கிட்டேன். இந்த வீட்டில் எல்லாரும் ஏதாவது பிரச்சனை வந்தது அதுக்கப்புறம் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவும் அப்படியே கிளம்பி போக இங்கே மீனா ரொம்ப சோகமாக நிற்கிறாங்க. இப்போ நீ எதுக்கு சோகமாக இருக்க, நீ நினச்சபடி சந்தோஷமா இந்த குழுவை ஆரம்பி அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்கள் முத்துவும் மீனாவும் தன்னுடைய வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்காக அங்கே போக பாட்டு பாடவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கணும்னு நினச்சி ரோஹிணி நேராக எங்கள் ரூம்குள்ளே போகிறாங்க. இங்கே யாருமே எதையுமே கவனிக்கல. எல்லாரும் கொழுவையே பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே ரோஹிணி அப்படியே மொட்டை மாடி வழியாக போய் அந்த பின்பக்க வழியாக வந்து இங்கே ரூமுக்கு வந்து ரூம்ல இருக்க எங்கள் முத்துவோட போனையும் எடுத்துடுறாங்க. இங்கே மீனா வச்ச கொழுவும் நல்லபடியாக முடித்து வீட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோட கிளம்பி போகிறத எங்கள் மீனாவும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டே இருக்காங்க. ஆமாம், எங்கே இவர் ஆளே காணும், கொழு வைக்கிற நேரத்தில் என் கூட பக்கத்துலேயே இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நான் பார்க்கும்போதெல்லாம் இவர் என் பக்கத்தில் இல்லவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே முத்துவை தேடுறாங்க. என்னம்மா என்னாச்சு மீனான்னு சொல்லி அண்ணாமலை கேட்க அவரை காணுமாமான்னு சொல்லிட்டு இங்கே தேடிட்டே இருக்காங்க. அப்போ மாடியிலேருந்து முத்துவும் ரோஹிணி கீழே வரதை பார்க்குறாங்க. எங்கங்க எங்கே போனீங்கன்னு சொல்லும்போது என்னாச்சு ரோஹிணி, நீயும் எங்கே போன அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்குறாங்க. இங்கே உடனே முத்து சொல்கிறாங்க, என்னமோ இந்த வீட்டுக்கு வர்றவங்களால தான் இந்த வீட்டில் இருக்க பொருளே காணாம போயிடும்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். ஆனால் உன் ஒய்ஃப் பண்ணுற வேலையை பார்த்தியா, இந்த பார்லரமா ஏன் ரூமுக்கு வந்து எனக்கே தெரியாமல் என்னுடைய ஃபோனை எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா என்ன சொல்கிறான் இவன் அப்படின்னு இங்கே விஜயா கேட்குறாங்க. மீனாவும் அண்ணாமலையும் ரொம்ப ஆச்சரியத்தோட எங்கள் முத்துவை பார்க்க என்னடா சொல்கிறேன்னு இங்கே கேட்குறாங்க. ஆமாப்பா அன்னைக்கு என் ஃபோனை காணும்னு தேடிட்டு இருந்தலே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் அன்னைக்கு எங்கேயோ வச்சுட்டேன்னு சொல்லி தேடினேன், நல்லா ஞாபகம் இருக்குன்னு எங்கள் அண்ணாமலை சொல்ல, நான் அன்னைக்கு சார்ஜ் தான்ப்பா போட்டுட்டு போனேன், ஆனால் அன்னைக்கு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு ஆமாம் ரோஹிணியை தேடி என் ரூமுக்கு வந்துட்டு மனோஜ் வந்தால அப்போ அவனுடைய சட்டையிலேருந்து பர்ஃப்யூம் ஸ்மெல் வந்துச்சு. அவன் ஆனால் போனதுக்கு பிறகும் அந்த ரூமில் அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் மட்டும் போகவே இல்லை. நான் என்னன்னு பார்த்தா இப்போ அதே பர்ஃப்யூம் ஸ்மெல் தான் இங்கே இந்த பார்லர் அம்மா மேலேருந்தும் வருது. உண்மையை சொல்லப்போனால் அன்னைக்கு என் ரூமுக்கு வந்து ஃபோனை எடுத்ததே இந்த பார்லர் அம்மாவை தான் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு ஏன் இந்த மாதிரியான வேலையை பார்த்துருக்கணும்? அதுக்கு தான் என் ஃபோனை இங்கே பார்லர் அம்மா கண்ணு முன்னாடியே சார்ஜ் போடுற மாதிரி அதே இடத்துல வச்சுட்டு வந்தேன். அதுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணப்போ தான் தெரிஞ்சது என் ஃபோனை எடுத்துட்டு மேலே மொட்டை மாடிக்கு போனது. அதான் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க எதுக்கு இப்படி பண்ணீங்க, எதுக்காக இவருடைய ஃபோனை எடுத்தீங்கன்னு மீனா கேட்கும்போது இங்க ரொம்ப கோவத்துல இருக்க ரோஹிணி உடனே இங்க முத்துவையும் மீனாவையும் பார்த்து முறைக்கிறாங்க. நான் எந்த தப்பு பண்ணல, தப்பு பண்ணவங்களை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் உங்க புருஷன் இந்த மாதிரி வீட்டுல எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காருன்னு சொல்லும்போது தேவையில்லாம பேசாதீங்க ரோஹிணி, இப்ப எதுக்கு அவரை பத்தி தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, என்னங்க என்ன சொல்றாங்க இவங்க அப்படின்னு சொல்லி எங்க முத்துக்கிட்ட மீனா கேட்க, என்னன்னு தெரியல மீனா, நீயே கேட்டு சொல்லுன்னு சொல்றாங்க. அதுக்கு இங்க ரோஹிணி சொல்றாங்க, உங்க தம்பி தான் இங்க அத்தையோட ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை திருடினதுக்கான வீடியோ இங்க நம்ம முத்து போன்ல இருக்கு, அதை தான் நானும் எடுத்து வீட்டுல எல்லார்கிட்டையும் காட்டணும்னு நினைச்சேன். அப்படி தப்பு இல்லைன்னா அந்த போனை கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்றாங்க.
இல்ல மீனா, அந்த பார்லர் அம்மா தான் சொல்லுதுனா, நீ ஏன் எதுக்கு என் போனை கேட்குற அப்படின்னு சொல்லி எங்க முத்து கேட்க, எதுவா இருந்தாலும் அவங்க இந்த எல்லார் முன்னாடியும் வச்சு கேள்வி கேட்கும்போது உங்க மேல தவறு இல்லைன்னு நான் நிரூபிக்கணுமா இல்லையா, போனை கொடுங்கன்னு சொல்லி இங்க மீனாவும் கேட்குறாங்க. மீனா கேட்டதும் இங்க முத்துவும் போனை கொடுத்துட்றாங்க. மீ மீனாவும் பாக்குறாங்க. இந்தாங்க நீங்களே பாருங்கன்னு சொல்லி இங்க ரோஹிணிட்ட கொடுக்கும்போது ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா அந்த போனை வாங்குறாங்க. இந்த வீடியோவை இப்பவே எல்லார்கிட்டையும் காட்டலாம்னு நினைச்சிட்டு அந்த போன்ல இருக்க வீடியோவை தேடுறாங்க. போன்ல வீடியோவையே காணும். இதை பார்த்து எங்க ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இல்ல நான் இதுல தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப பார்த்தீங்க அப்படின்னு இங்க மீனா கேட்கும்போது, இல்ல நான் அன்னைக்கு பார்த்தேன், இந்த போன்ல இந்த வீடியோ இருந்துச்சு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா முத்து என்ன நடக்குது இங்கன்னு அண்ணாமலை கேட்கும்போது இங்க விஜயா கேட்குறாங்க, என்னம்மா ரோஹிணி என்னட்ட இந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை திருடுனது இவன் தம்பி சத்யாவா அப்படின்னு சொல்லி கேட்க, தேவையில்லாம எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம என் தம்பி மேல எப்படிங்க நீங்க பழி போடலான்னு சொல்லி மீனா கேக்குறாங்க. கூடவே முத்துவும், இப்போ இந்த போன்ல எதுவுமே இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சுல்ல, இதுல இருந்தே தெரியல இந்த பார்லர் அம்மா வீட்டுல ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தேவையில்லாம உன் குடும்பத்து மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்கு மீனா அப்படின்னு சொல்லி இங்க அப்படியே கண் அசைக்கிறாங்க. இதை பார்த்து இங்க ரோஹிணி அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. என்னைக்கு இந்த போன் மிஸ் ஆனிச்சுன்னு இங்க முத்துவுக்கு தெரிய வந்ததும் அப்போதுல இருந்து இந்த வீடியோ நம்ம போன்ல இருக்கிறது ரொம்பவே ஆபத்துன்னு நினைச்சு அதை அப்பவே டெலிட்டும் பண்ணிட்டாங்க. இது தெரியாத ரோஹிணி இந்த போன்ல வீடியோ இருக்கத்தானே செய்து அதை எப்படியாவது நம்ம எடுத்தே ஆகணுன்ற ஒரு முயற்சியில அந்த போனை திருட போய் கடைசியில எங்க வீட்டுல எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. இங்கே உடனே முத்து சொல்றாங்க, நாங்க குழு வைக்கிறோம், இப்ப கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிட்டு போறோம், பின்னால எங்களுக்கு பெரிய நல்லது நடந்துருமோன்ற ஒரு பயத்துலதான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழியை போட்டு எங்க மீனா மேலையும் என் மேலையும் ஏதாவது ஒரு பழியை போட்டு பெரிய சிக்கலை ஏற்படுத்தணும், அம்மாவுக்கு எங்க மேல வெறுப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைச்சுதான்ப்பா இப்படியெல்லாம் செய்யறாங்கன்னு சொல்லும்போது, என்னம்மா நீ படிச்ச பொண்ணு தானே நீ அப்படின்னு எங்க அண்ணாமலை கேள்வி கேட்க, அதெல்லாம் இல்ல அங்கிள் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் அப்படி ஒரு விஷயத்த வீட்டுல மறைக்கணும்ன்ற அவசியம் எனக்கு கிடையாது, அது எனக்கும் சத்யாவுக்கும் இருக்கிற தனிப்பட்ட ஒரு விஷயம், அதை நான் உன்கிட்ட சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது, தேவையில்லாம நீ எதுக்கு எங்க விஷயத்துல தலையிடுற, ஆமா இதுல வீடியோ இருக்குன்னு உனக்கு யார் சொன்னா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை எங்க முத்து கேள்வி கேட்கும்போது இங்க ரோஹிணி எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிறாங்க. விஜயாவும் கேக்குறாங்க, ஆமா ரோஹிணி உனக்கு யார் சொன்னான்னு எங்க மனோஜ் விஜயா ரெண்டு பேருமே கேள்வி கேட்க, அப்படி எதுவும் இருந்தா தானே சொல்றதுக்கு, எதுவுமே இல்லைன்னா ஏன் இப்படி வாயை மூடிட்டு நிக்கணும், இப்படி வாயை மூடிட்டு நிக்கிறதுல இருந்தே தெரியல சொல்றது எல்லாமே சுத்த பொய்ன்னு அப்படின்னு இங்க வந்து முத்துவும் கேள்வி கேட்க, இங்க பாருங்க முத்து தேவையில்லாம பேசாதீங்க, எதையுமே தெரியாம நான் இங்க வந்து எதுவுமே பேசல, என்னைக்கு அதா இருந்தாலும் ஒரு நாள் சிக்காமல போயிடுவீங்கன்னு சொல்லும் போது அதே தான் இங்க முத்துவும் சொல்றாங்க. இங்க நீயும் என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட சிக்காம போக போறது கிடையாது, வசமா ஒரு நாள் மாட்டுவல்ல அன்னைக்கு இருக்கு, ஏன்னா நீ ஒரு ஃப்ராடுன்றது எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஃப்ராடா இல்லையான்னு இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு மத்தவங்களுக்கு தெரிய வைக்கணும்னா கண்டிப்பா அதுக்கு நீ சீக்கிரமா மாட்டுவ, அப்ப நடந்துக்கிற, அப்ப நான் யாருன்றதை நீயும் பாப்பன்னு எங்க முத்து பார்த்து கேள்வி கேட்க எங்க அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க ரோஹிணியும். தேவையில்லாம மீனா பத்தியோ மீனா குடும்பத்தை பத்தியோ பேசுறதுக்கான தகுதி கூட உனக்கு இல்ல, இது நாள் வரைக்கும் உங்க அப்பா கூட இந்த வீட்டு பக்கம் வந்ததெல்லாம் யாரும் வந்து உன்னை பா ஏறெடுத்து பார்க்க கூட இல்லை, ஆனா இங்க மீனாவுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, சொந்த பந்தங்கள் இருக்கு, எல்லாருமே இருக்காங்க, அப்படிப்பட்ட அவளை பேசுறதுக்கான தகுதி கூட உனக்கு இல்லைன்னு சொல்லி எங்க முத்து வந்துட்டு ஏளனமாவே பேச இதனால ரோஹிணி ரொம்ப வருத்தப்பட்டும் கோவப்பட்டு நிக்கிறத பார்த்து விஜயா உடனே எங்க ரோஹிணிட்ட சொல்றாங்க, இந்த அவமானம்லாம் தேவை வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே இருக்கேன் ரோஹிணி. இப்போ வரைக்கும் இதுக்கான ஏற்பாட்டை நீ பண்ணவே மாட்ற. இந்த முத்து முகத்துல கரிய பூசணும்னா முதல்ல உங்க அப்பாவை ஊருக்கு வர சொல்லுன்னு சொல்லிட்டு இங்க விஜயாவும் போக, இதை கேட்ட இங்க ரோஹிணி அதிர்ந்து போய் தான் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப பக்கத்துல வர மீனா இங்க ரோஹிணியை பார்த்து சொல்றாங்க, ஒருவேளை என் தம்பி மேல தப்பு இருக்கோ இல்லையோ அது எனக்கு தெரியல. நீங்க சொல்ற மாதிரி என் தம்பி தப்பு பண்ணவனாவே இருந்துட்டு போகட்டுமே. ஆனா அதுக்காக என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் நீங்க நினைச்சு பண்ற வேலை ரொம்ப மட்டமான ஒரு கீழ்த்தரமான வேலைங்க. இந்த மாதிரி செய்யணும்னு எனக்கு கூட இல்லை, யாருக்குமே கனவுல கூட அந்த மாதிரி நினைக்க தோணாது. ஆனா அதெல்லாம் இறங்கி செஞ்சுட்டு எப்படிங்க இந்த வீட்டுல நீங்க ரொம்ப நல்லவங்களாட்டம் நடந்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு இப்ப வரையும் புரியல. இன்னொரு தடவை என் குடும்ப விஷயத்துல நீங்க தலையிடுறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையவே கிடையாது. திரும்ப தலையிட்டீங்கன்னா அப்புறம் நானும் உங்க விஷயத்துல தலையிட வேண்டியது இருக்கும். உங்க அப்பாவை பத்தியோ இல்ல உங்க குடும்பத்தை பத்தியோ பேசினா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும், அதே போலதான் எனக்கும் கோவம் வரும். எல்லாருக்குமே அப்படிதாங்க இருக்கும். அதை புரிஞ்சு நடந்துகிட்டா உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. அப்படி அதை மீறும் போது இங்க மீனான ஒருத்தி இன்னொரு குணம்னு ஒண்ணு இருக்கு, அதை நீங்க பார்க்கத்தான் செய்வீங்க. அதை நானும் தயங்காம காட்ட செய்வேன்னு எங்க மீனாவும் சொல்லிட்டே போக இங்க ரோஹிணி அசிங்கப்பட்டு அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. அவ பக்கத்துல வர முத்து, என்ன வீடியோவை காணும்னு நினைச்சு தானே இவ்வளோ ஃபீல் பண்ற, இப்போ வீடியோ இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. சரி, இந்த வீடியோ மேட்ரு எப்படி உனக்கு தெரியும், யார் சொன்னது? கண்டிப்பா இந்த விஷயத்த நான் கண்டுபிடிக்காம விட போறதே கிடையாது. இது யார் மூலமா உனக்கு வெளியில வந்ததோ அவங்க மூலமாவே நீ இந்த வீட்டுல மாட்டதான் போறேன்னு எங்க முத்துவும் வந்துட்டு பயங்கரமான ஒரு அதிரடியை காட்டிட்டு போக, இதை கேட்டெல்லாம் எங்க ரோஹிணி அதிர்ந்து போய் நின்னுட்டே இருக்காங்க. முக்கியமா அசிங்கப்பட்டு நின்னது எங்க ரோஹிணி தான். அவமானப்பட்டும் இதுக்கப்புறம் மாட்டிக்க போறதும் ரோஹிணி மட்டும்தான்.